நம் தலைவர்கள் மீது உள்ள அபிமானத்தில் அவர்களை பெருமைப்படுத்த அவர்கள் வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களை மேடைகளில் சொல்வது வழக்கம். அப்படி Kamaraj பற்றி சில ஆதாரம் இல்லாத கதைகள் உலா வருகிறது. குறிப்பாக சீமான் சொன்னது, Kamaraj நேருவை சந்தித்த போது அவர் வழக்கமான உற்சாகமில்லாமல் இருந்ததாகவும், காரணம் கேட்க அன்றைய இராணுவ மந்திரி வி கே கிருஷ்ணமேனனுக்கும் இராணுவ தளபதி கே எஸ் திம்மையாவுக்கும் இருந்த மோதல் குறித்து கவலைப்படுவதாக நேரு சொல்ல, உடனே Kamaraj நேருவிடம் திம்மையாவுக்கு பதவி உயர்வு கொடுத்து அவரை வெளிநாடு பயணம் அனுப்பிவிட்டு ஒரே தலைமையில் உள்ள இராணுவத்தை மூன்று பிரிவுகளாக பிரித்து அதற்கு தனித்தனி தளபதிகளை நியமித்தால் திரும்பி வரும் திம்மையா தானாகவே ராஜினாமா செய்து விடுவார் என்று ஆலோசனை சொன்னதாகவும், நேரு அதை கடைபிடித்து திம்மையா ராஜினாமா செய்ததாகவும் கூறியிருந்தார். பெருந்தலைவர் Kamaraj அத்தகைய அறிவார்ந்த ஆலோசனைகள் வழங்குவதில் வல்லவர்தான். ஆனால் அந்த சம்பவம் உண்மையல்ல. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழில் இந்தியா சுதந்திரமடையும் போதே இராணுவம் இந்தியன் ஆர்மி, இந்திய கடற்படை, இந்திய வான்படை என்று மூன்று பகுதிகளாக பிரிக்கப்பட்டு அதற்கு காலாட்படை தளபதி சிஓஏஎஸ், கடற்படை தளபதி சிஎன்எஸ், வான்படை தளபதி சிஏஎஸ் என்று தனித்தனியாக தளபதிகள் நியமிக்கப்பட்டிருந்தனர். திம்மையா வகித்த பதவி சிஓஏஎஸ். அவர் பதவி வகித்த காலம் மே ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழு முதல் மே ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்று வரை. இதுதான் ஆதாரபூர்வமான உண்மை. நாளைய முதல்வர் பட்டியலில் உள்ள சீமான் அவர்கள் இப்படி வரலாறை தவறாக சித்தரிக்கக்கூடாது என்பது வேண்டுகோள்.